அப்போது புத சுக்கிர சேர்க்கை நன்மையை பயக்கமாக பலம் பலத்தை தரக்கூடியது புத சுக்கிர சேர்க்கை, சூரிய புத சுக்கிர சேர்க்கை இந்த இடத்துல மிக அருமையான ஒரு அமைப்பு. இது எப்பயுமே ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். சுக்கிரன், புதன், நமக்கு சூரியன், இந்த மூன்று பேரும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்வார்கள். இந்த இடத்துல நமக்கு ஒரு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த இடத்துல இருக்குது. நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறார்கள். லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு உச்சம் பெறுகிறார். அதனால் மனசில் வந்து நமக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை, ஆழ்மனதில் நமக்கு வந்து ஒரு தைரியத்தை, பிடிப்பை, ஆணித்தரமான ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு தன்மை தான் ரிஷபராசி என்பவர்களுக்கு தர இருக்கிறார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு நேயர்களுக்காக ஆனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி என்பவர்களுக்கு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் பலம் பெற்றிருக்கிறார். புத சுக்கிர சேர்க்கை லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் வருமான ஸ்தானாதிபதி, ஆழ்மன சிந்தனை ஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறார்னா ஆட்சி பெறுகிறார். சுக்கிரன் எங்கே சேர்ந்திருக்கார்? வருமான ஸ்தானாதிபதியோட சேர்ந்திருக்கார். அப்போது லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறுவது நல்லதா? அதாவது இங்கே எப்படின்னா புதன் ஆட்சி பெறுகிறார், புதனோட சேர்ந்து சுக்கிரன் பலத்தை பெறுகிறார். அப்போது புதன் சுக்கிர சேர்க்கை நன்மையை பயக்கமாக பலம் பலத்தை தரக்கூடியது புத சுக்கிர சேர்க்கை, சூரிய புத சுக்கிர சேர்க்கை இந்த இடத்துல மிக அருமையான ஒரு அமைப்பு. இது எப்பயுமே ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். சுக்கிரன், புதன், நமக்கு சூரியன், இந்த மூன்று பேரும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்வார்கள். இந்த இடத்துல நமக்கு ஒரு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த இடத்துல இருக்குது. நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறார்கள். லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு உச்சம் பெறுகிறார். அதனால் மனசில் வந்து நமக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை, ஆழ்மனதில் நமக்கு வந்து ஒரு தைரியத்தை, பிடிப்பை, ஆணித்தரமான ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு தன்மை தான் ரிஷபராசி என்பவர்களுக்கு தர இருக்கிறார். லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறார்? சுக்கிரன் தான் ஆறாம் அதிபதி. நல்லவரா? நல்லவர் தான். அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறார், லக்னாதிபதியாக இருக்கிறார். அப்போது இந்த காலகட்டத்தில் எங்கே இருக்கிறார்? ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். நமக்கு ருணம் ரணம் சத்ரு. இப்போ இந்த இடத்துல நோய் தரமாட்டார், எதிராளியை தரமாட்டார், ஆனால் கடனை தரக்கூடிய ஒரு அதிகாரம். அப்போ நமக்கு வருமானம் எப்படி வரணும்? அவர் வருமான ஸ்தானாதிபதி அவரோட போய் சேர்ந்திருக்கிறார். வருமானம் எப்படி வரணும் அப்படின்னா கடன் ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் நான் கடன் வாங்குறது நன்மையா அப்படின்னா, ஒன்று கடன் வாங்கலைன்னா நோய் வரும், இறைவனாக பார்த்து நமக்கு ஒரு சில விஷயங்களை தரார் அப்படின்னும் போது நம்ம யோசித்து செய்யணும், அவ்வளோதான். நமக்கு விரலுக்கேற்ற வீக்கம் மாறி நம்ம இந்த கடனை கட்ட முடியுமா, இது நமக்கு நன்மையை பயக்குமா அப்படின்றத ஒரு தன்மையை நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் நமக்கு இந்த அளவுக்கு கடன் கட்ட முடியும் என்பதை ஒரு சூழ்நிலையை உணர்ந்து நீங்கள் செய்தீர்களானால் அந்த கடன் உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லை நம்ம கடன் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கடனை வாங்கிட்டோம் அப்படின்னா இப்போ நோய் எப்படி வேலையை பார்க்குமோ அதே போல் இந்த கடன் உங்களுக்கு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது உங்களை கடுமையான ஒரு பாதிப்பில் மாட்டிவிடும். அதுதான் ருணம் ரணம் சத்ரு. அப்போ இந்த ருணம் ரணம் சத்ருவில் நம்ம வந்து கடனை நம்ம வாங்கும்போது நமக்கு அந்த நோய் வராத தடுத்து கொள்ளலாம், நல்லாயிருக்கும். லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் இந்த இடத்துல பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். அப்போ இந்த பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். அப்போ இந்த இடத்துல விரயஸ்தானம் தானா அப்படின்னா நமக்கு வந்து அயன சயன போகஸ்தானம் என்று அற்புதமாக அழைப்போம். இந்த அயன சயன போகஸ்தானம் என்பது அயனம் சயனம், சயனம்னா தூக்கம். இந்த இடத்துல தூக்கம் வருமா? அப்போ இந்த இடத்துல தூக்கம் வர்றது கம்மி, நமக்கு இந்த இடத்துல தூக்கம் வராது. அதாவது அயனம் நமக்கு பயணம் போகிறது அலைச்சல் கொடுக்குமா? கண்டிப்பாக அலைச்சல் அலைச்சலில் நமக்கு போயிட்டு போயிட்டு வர மாதிரி. அப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பரிகாரத்துக்கு சென்று வருவது மிக சிறப்பை தரும். இப்போ என்னப்பா நீங்கள் பயணம் போனோன்றீங்க, நமக்கு பயணம் போனாவே ஆகாது, நமக்கு பஸ்ஸில் போக முடியாது, காரில் போக முடியாது, ஒரு மாதிரி பெறட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னா அந்த அயன சயன போகம் இந்த நேரத்தில் செவ்வாய் இந்த தூக்கத்தை தரமாட்டார். அப்போது அயனம் பயணத்தை தருவார், பயணத்தில் கொஞ்சம் கடுமையை தருவார், அலைச்சலை தரக்கூடியவர். அப்போது இது நம்ம பயணம் போகக்கூடிய ஒரு தன்மை இருந்ததுன்னா நாம் ஒரு கோவில் பரிகாரத்தோடு சென்று நம் காரியங்களை முடித்து கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொண்டீர்களானால் அந்த பயணம் உங்களுக்கு சுபத்தன்மையாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு வேலையை வச்சுக்கிட்டோம், அந்த வேலையை நம்ம போய் பார்க்கணும். உதாரணத்துக்கு கல்யாணம் போகணும், கல்யாணத்துக்கு போகணும், கல்யாணத்துக்கு போகிறோம். அப்போ அது வந்து பயணம் கண்டிப்பாக பண்ணியே ஆகக்கூடியது, மிக மிக முக்கியமானவர்களுக்கு கல்யாணம். அதனால் அந்த நேரத்தில் நம்ம போய் ஆகணும். அப்படின்னும் போது அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களை நாம் தரிசித்து வர வேண்டுமாக நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பயணம் நமக்கு ஒரு சிறப்பான பயணமாக இருக்கும். இல்லைன்னா அந்த பயணத்தினால நமக்கு ஒரு சின்ன சின்ன கடுமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், மன பாதிப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா பயணத்துக்கு போனோம் ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த செவ்வாய் காரணம் என்னென்னா விரயஸ்தானம். செவ்வாய் என்பது விரயஸ்தானம். நான் இவ்வளோ செலவு பண்ணின்னு போனப்பா ஒரு அந்த இடத்துல போய் உனக்கு இன்னும் ஒரு தெளிவில்லாத ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். இதே நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரோம், கோவிலுக்கு போனோம், கல்யாணத்தை பார்த்தோம், எல்லாம் முடித்தோம், சந்தோஷமாக வந்தோம்னா அந்த இடத்துல நமக்கு மிக அற்புதமான ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாக்குவார். லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவானும் பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறான்னா சந்திர குரு சேர்க்கையோட சந்திரனா கூட சேர்ந்துருப்பார் இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல எப்படி இருக்கும்னா மனக்குழப்பம், சஞ்சலம், வேதனை, விரக்தி, வலி இந்த மாதிரிலாம் இருக்கும். ஏற்கனவே அவர் வந்து எட்டாம் அதிபதியும் கூட. இப்போ பொதுவாக சந்திர குரு சேர்க்கை நமக்கு மனக்குழப்பத்தை கொடுக்கும், மன சஞ்சலத்தை கொடுக்கும், வேதனை வலி அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடிய ஒரு காரணமாக இருந்தால் கூட எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய மேன்மேலும் ஒரு சில வருத்தத்தையும் வலியையும் வேதனையும் தரக்கூடியவராக இருப்பார். இப்போ இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் நம்ம பண்ணணும். ஏற்கனவே நம்ம அயனசயன போகஸ்தானத்துக்கு நம்ம வந்து பரிகாரம் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு சில பரிகாரங்கள் பண்ணணும். அப்போ இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னா அப்போ நம்ம இந்த இடத்துல எப்படி இருக்கணும்னா ஜீவசமாதி வழிபாடு. அந்த ஜீவசமாதி வழிபாடு முருகர் முருகர் கோயிலாக இருக்கணும். அந்த முருகர் கோயில் எப்படி இருக்கும் ஒன்று அப்படின்னா திருச்செந்தூர் முருகர் கோயிலாகவும் இல்லை பழனி முருகர் கோயிலாகவும் இருந்தால் மிக மிக அற்புதத்தை தரும். பழனிக்கு போனீங்கன்னா போகர் சன்னதியை பார்த்து சுவாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புத பலனை பாக்கியத்தை தரக்கூடியது. மனக்குழப்பம், சஞ்சலம், போராட்டம் எதுவும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள், பாக்கியங்களாக வரக்கூடியதாக இருக்கும். இப்போ நான் பயண பழனியில் போகிறேங்க, பழனிக்கு போயிட்டு நான் வந்து முருகரை தானே பார்க்க முடியும், அங்கே எங்கே போகர் இருக்கிறார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். நேயர்களே, பழனி முருகர் கோவில் போகும்போதே போகர் சன்னதி தனியாக இருக்கும். பொதுவாக நம்ம வந்து பழனி போகர் சன்னதி தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போனாலும் பழனி முருகர் கோவிலில் பழனி முருகன் கும்பிடும்போதே போகரையும் நீங்கள் சேர்த்து வணங்குவதாக தான் அர்த்தம். இந்த சூட்சுமத்தை புரிஞ்சுக்கோங்க. முருகர் கோயில் போய் நீங்கள் பார்க்கும்போது முருகரை வடித்தவர் போகர். அவரை நீங்கள் நீங்கள் அவரை கும்பிடாத, அவரை நினைக்காத நீங்கள் உங்களால் பழனி முருகனை தரிசனம் பண்ணவே முடியாது. அங்கே போனாவே இயற்கையாகவே உங்களுக்கு அந்த அவருடைய ஞாபகம் தன்னாலே வந்துவிடும். முருகா அப்படின்னும் போதே போகர் ஞாபகம் வந்துடும். அதான் அந்த சித்தர் கோயிலுடைய அதிசயம். ஒரு ஒரு முறையும் அதை உணர உணரக்கூடிய முடி உணர முடியும் உங்களால். நீங்கள் பழனி முருகர் கோயில் போயிட்டு நான் இல்லை, நான் வந்து அவரை நினைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம், கண்டிப்பாக வர முடியாது. அது யாராக இருந்தாலும், போகரை பற்றி தெரியாதவர்களாக இருந்தாலும் பழனியை பற்றி தெரியாதவர்கள் இருந்தாலும் வந்தால் கண்டிப்பாக அவருடைய பேர் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய தன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் பழனி முருகர் போயிட்டு வாங்க, நமக்கு பலத்தை யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர், லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான் எப்படி இருக்கிறார்னா, இது வரைக்கும் சனி பகவான் நமக்கு நன்மையை பழக்கணும் பாய் பாக்கியத்தை பாக்கியத்தில் இருந்தார். ஒன்பதாம் அதிபதி வக்ரகம் பெறாமல் இருந்தார். இப்போது வக்ரகம் பெற பெற போகிறார். வக்ரம் பெற்றுட்டா என்ன ஆகும்? நமக்கு ஒரு கடுமையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போது தொழில் சாணத்தில் சனி பகவான் அங்கே வக்ரகம் பெறும்போது ரிஷபராசிக்காரருக்கு கொஞ்சம் கடுமையை கொடுக்குமா அப்படின்னா அதுக்கு ஒரு சில சில பரிகாரங்களை பண்ண வேண்டும். என்ன பண்ணணும் அப்படின்னா, பெருமாள் கோவிலில் தாயார் சன்னதியும் பெருமாளையும் பார்த்துட்டு வர்றது இதுக்கு அற்புதமான பரிகாரம்.
வேறு எதுவும் வேண்டாம். பெருமாள் கோயில் போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும், நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கும். மனசஞ்சலம், போராட்டம், ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி தொழில் தொழிற்சான அதிபதி, அங்கே ஒரு மாதிரி கடுமையை கொடுக்கக்கூடிய அந்த கடுமை நமக்கு இவங்க கடுமையை தான் கொடுக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு நீதியுமே இல்லை. நம்மளுடைய கர்மாக்கள் போக வேண்டும். கர்மாக்கள் போனால் கர்மகாரகன் நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் அள்ளித்தரக்கூடியவராக இருப்பார். அப்போ நம்ம கர்மா போகிறதுக்கு என்ன பண்ணணும்? இறை வழிபாட்டின் மூலமாக இன்பமாக இருக்கலாம். இறை வழிபாட்டை நீங்கள் பண்ணணும். எப்படி பண்ணணும்? ஆனந்தமாக பண்ணணும். நான் சுவாமிக்கு பண்ணுறேன் அப்படின்றத ஆனந்தமாக பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு இறை வழிபாடு சுபிட்சத்தை தரும். கடமையே அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த இறை வழிபாடு உங்களுக்கு வேதனையும் வலியும் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இறைவன் வேறு நீங்கள் வேறு என்று ஒரு அர்த்தம் கொள்ளாமல் உங்களுக்கு என்ன செய்கிறீர்களோ அதையே இறைவனுக்கு செய்தீர்களானால் அது உங்களுக்கு பாக்கியத்தை தரும். உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனோம்னா, நம்ம விளக்கேற்றுவோம். அந்த விளக்கு ஏற்றுறதுல பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு விளக்கேற்றுறதை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தீபம் நம்ம என்ன, அதாவது அஞ்சு தீபம் ஆறு தீபம் ஏழு தீபம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு வச்சு நம்ம எடுத்துன்னு போய் ஊற்றுவோம். இறைவனுக்கு சுத்தமான நெய் அந்த உள்ள அழகாக அந்த இதில் வந்து எரியும். அவர் மடக்கு மாதிரி பெரிய அல விளக்கு வச்சு ஏற்றுவாங்க. அதுக்கு உள்ள சுத்தமான நெய்யை நீங்கள் எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா போதும். அதே போல் வெளியே தீபம் ஏற்றும் போதும் சுத்தமான நல்லெண்ணெயோ சுத்தமான விளக்கெண்ணெயோ சுத்தமான நெய்யிலையோ நீங்கள் விளத்தி விளக்கேற்றினாவே போதுமானது. நீங்கள் அந்த விளக்கேற்றும் போதே தெரியும் உங்களுக்கு, அந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய தீபத்தில் கறி படியாது. இந்த சுத்தமான நெய்யில் ஏற்றுனீங்கன்னா கறியே வராது. சுத்தமான விளக்கெண்ணெயில் ஏற்றினா கறி படாது. சுத்தமான நல்லெண்ணெயில் ஏற்றுனீங்கன்னா கறி படாது. இந்த சுத்தமான ஐந்து எண்ணெயும் சுத்தமாக கலந்து நீங்கள் ஏற்றினீர்களானாலும் அதில் கறி படியாது, நல்லாயிருக்கும். இதே கொஞ்சம் கறி படியுது அப்படின்னீங்கன்னா அந்த கறி படியும் போது உங்களுக்கு அதில் கலப்படங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நேயர்களே, இறைவன் வேறு நீங்கள் வேறல்ல. இறைவனை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் இறைவனுக்கு சுத்தமாக செய்யுங்கள். அது உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம் பன்மடங்காக உங்களுக்கு பெருகி பலன் கொடுக்க வேண்டுவதில் ஒரு சிறு ஐயமில்லை. அதனால் இந்த வழிபாட்டை நீங்கள் பயன்படுத்துங்கள். யோகம் பாக்கியம் பலமும் பெற்று இன்பத்தோடு வாழ்வீர்கள்.